திராவிட மக்களுக்கு ஏற்படுற எந்த அவமானத்துக்கும் நீ வந்து பேச மாட்டேன். mathivathani மாதிரியான ஆட்கள் அவங்க பேசும்போது மிகப்பெரிய மக்களுக்கான உரையாடல் மாதிரியே இருக்கும். ஆனா அப்படி இல்ல, எங்களை மற்ற நாட்கள் ரொம்ப நுட்பமாக புரிந்து கொள்கிறோம்.
நீ என்ன பண்ணன்னு எனக்கு தெரியாதா? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உங்க அப்பா யாருன்னு தெரியாதா? உங்க அம்மா யாருன்னு தெரியாதா? நான் வெளிப்படையா சொல்றேன், உனக்கு யாரையும் தெரியாது. தெரிஞ்சா நீ எப்படி எங்களை பத்தி பேசுவ?
தந்தை ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கோபிலாம் வந்து ஒரு தனிநபரை இப்படி மென்ஷன் பண்ணி பேசுறது, அதுவும் ஒரு பெண்ணை இப்படி மென்ஷன் பண்ணி பேசுறது மிக வேதனைக்குரியது. வெளியில இருந்து ஒரு அரசியல் பண்றது ரொம்ப ஈஸி தோழர். ஏன் ஜாதி பத்தி நான் பெருமையா பேசிக்கின்னு, ambedkar நான் ஆஹா ஓஹோன்னு பேசிக்கின்னு ஊர்ல இருக்கிற மொத்த பேர் திட்டுறதுக்கு ரொம்ப ஈஸி. ஆனா யார் வேணா எதை வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னா கட்சியினுடைய ஒரு கட்டமைப்பே வந்து கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிடும். இந்த சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எந்த புள்ளியில இருந்து நீங்க ஆரம்பிப்பீங்க? போயிட்டு பட்டியலின மக்கள்கிட்டே போயிட்டு சாதி ஒழியணும் சாதி ஒழியணும்னு பேசி பிரயோஜனம் கிடையாது. இந்த பாதிப்பை உண்டாக்குறவங்கிட்ட தான் போய் சொல்லணும். இந்த முரண் mathivathaniக்கான முரண் கிடையாது. இந்த முரண் ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுடைய ஒரு வேதனையினுடைய வெளிப்பாடு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நீல சந்திரகுமார் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு நேற்று 2 நாளா வந்து சமூக ஊடகங்கள்ல ஒரு பெரிய விவாதம் நடந்துகிட்டு இருக்குது. gopi nainar வந்து ஒரு சேனல்ல வந்து பேசியிருக்கிறார். அதுல வந்து mathivathaniயை வந்து விமர்சனம் செய்து விட்டார், பெரியாரிஸ்டுகளை விமர்சனம் செய்து விட்டார், திராவிடத்தை விமர்சனம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மேல இந்த பக்கத்துல இருந்து விவாதங்கள் போகுது, அந்த பக்கத்துல இருந்து சண்டை. இப்படியான அந்த சண்டைகள் எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, பொதுவா அவர் வந்து இயக்குனர், எங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இருந்தவர், நல்ல ஒரு மனிதர். அறம் gopi nainar அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அவருடைய அடையாளம். மிக சிறந்த தத்துவங்களை கருத்துக்களை உள்வாங்கிய ஒரு நல்ல போராளி. பெரியாரிஸ்டாவும் அம்பேத்கரிஸ்டாவும் கம்யூனிஸ்டாவும் பல இடங்களை தன்னை பரிணமிச்சிக்கக்கூடிய ஒரு நபர் தான். இப்போ இந்த இஷ்யூ கேள்விப்பட்டு எனக்கு தான் ஃபோன் பண்ணார், பேசினேன். பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, தோழர், என்னுடைய கருத்து தனி மனிதரை mathivathani தோழரை இவங்களை குற்றம் சுமத்துறது அப்படி இல்லை, நான் என்னுடைய வேதனையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு களத்தை கேட்டேன். பல யூடியூப் சேனலுக்கும் நான் ஃபோன் பண்ணியே சொன்னேன், இப்படி ஒரு அநீதி நடந்துட்டு இருக்குது, இது எடுக்கிறதுக்கு கூட யாருமே வரல தோழர், என்ன அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஆமா தோழர், நம்ம vck ஆதரவு பெற்ற திமுக ஆதரவு பெற்ற இருக்கக்கூடிய சேனல்ஸுக்கு கூட என்னை அவாய்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த விஷயத்தை எப்படியாவது வெளியில கொண்டு போகணுன்றதுக்காக போராட்டத்தின் வடிவத்தை முடிச்சுட்டு, போராட்டம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் நீலம் சோசியல் அப்படின்ற ஒரு யூடியூப்ல அந்த பேட்டியை கொடுத்தேன். இந்த பேட்டியினுடைய நோக்கம் பெரியாரிஸ்டுக அவங்கள வந்து தரக்குறைவா பேசணும் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. நான் அவங்களுக்கு சுட்டி காமிக்க விரும்பினேன். ஏன்னா அங்க நடக்கக்கூடிய பிரச்சனை வேற, இவங்க புரிஞ்சுக்கின்னு வெளியில பேசுற பிரச்சனை வேறையா இருக்குது. அப்படியே மடமாத்திடுறாங்க. பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் தான் மிகப்பெரிய அநீதி. எந்த அரசு வந்தாலும், அது திமுக அரசு வந்தாலும் அண்ணா திமுக அரசு வந்தாலும் நம்மளை தான் சுரண்டுது. அந்த அடிப்படையில கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி பெரியபாளையத்து பக்கத்துல இருக்கக்கூடிய கரடி புதூர்ன்ற ஒரு கிராமத்துல தொடர்ச்சியா மணல் அள்ளின்னு இருக்கிறாங்க. அந்த மணல் அள்ளக்கூடிய பகுதியில 128 ஏக்கர் வந்து புறம்போக்கு நிலம் இருக்குது. அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இருக்கக்கூடிய இடம். இங்க சமூக விரோதிகள், தொழில் அதிபர்கள் சமூக விரோதிகளோட வந்து அங்க மணல் எடுக்கிறாங்க. இது நான் பல முறை கலெக்டருக்கும் மனு கொடுத்துட்டேன், காவல்துறைக்கும் புகார் கொடுத்துட்டேன், எல்லா போராட்டமும் பண்ணி பார்த்துட்டு யாருமே கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க. நாளைக்கு 128 ஏக்கராவுமே இழக்கக்கூடிய கிராமமா நம்ம கிராமம் அங்க இருக்கு தோழர். இதனாலதான் நான் வந்து போராட்ட வடிவத்துல கொண்டு வந்து வெளியில பேசினேன். ஆனா போராட்டத்தினுடைய நோக்கத்தை இவங்க புரிஞ்சிக்காம அவங்களுக்கு ஆதரவா இவங்க பேசுறாங்க. பெரியாரிஸ்டுகள்ன்ற போர்வையில இவங்க வந்து பேசுறது என்னால எப்படி ஏத்துக்க முடியுன்ற மாதிரி இது கோபி நாயனாருடைய கருத்து.
சரி, ஓகே. இப்ப எனக்கும் அந்த பிரச்சனை வந்து இப்பதான் நடந்திருக்குதுங்கிறத அந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரியுது. இப்போ அவங்க வந்து ஒரு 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 பகுதியில வந்து வீட்டு மனை வேணும், தலித் மக்களுக்கு வந்து வீடு இல்லாம இருக்குது, அந்த புறம்போக்கு நிலத்தை வந்து எங்களுக்கு வீட்டு மனையா வந்து மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டு நாங்கள் போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஸோ இது அரசு வர்சஸ் வந்து தலித் மக்கள், இப்படிதான் அந்த விவாதம் இருக்குது, விவகாரம் இருக்குது. இதுல mathivathani விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன வந்தது?
Gopi Nainar vs Mathivathani அப்படிங்கிற இந்த டாபிக் வந்து மிக மிக கண்டனத்துக்குரியது. இந்த மாதிரியான ஒரு நேமே வந்திருக்க கூடாது. நான் கோபி கிட்ட பேசும்போது நான் சொல்லிட்டேன், அந்த குழந்தைய நீ எதுக்கு நீ கூப்பிட்டு பேசின, அந்த குழந்தை நீ கோட் பண்ணி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, உன்னுடைய மகளாச்சாவ. ஏன்னா கோபி நாயனாரும் மதிவதனியும் தந்தையும் மகளும் நிறைய பேருக்கு தெரியாது. இது உண்மையிலே சொல்ல போனா கோபி நாயனாருக்கு mathivathani யாருன்றது உண்மை தெரியல. அவர் பெரியாரிஸ்டுகளை கோட் பண்ணும்போது பொத்தாம் பொதுவா அரசுக்கு சாதகமா பேசக்கூடிய நபர்களா இருக்கிறாங்களே பெரியாரிஸ்டுங்க, திமுக காரங்களை சொல்லியிருக்க முடியும், திமுக அரசை வந்து காப்பாத்துறதுக்கு பேசுறாங்க. ஆனா பெரியாரிஸ்டுகளுக்குன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பார்வை இருக்குது, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. பெரியாரிஸ்டுகளா இன்னும் சொல்ல போனா இவர் குறிப்பிட்டு ஏன் mathivathani பேர் சொல்றான்னு தீகா பெரியாரிஸ்டுகளை சொல்லணுன்றதுக்காக தான். இப்ப அதே பெரியாரிஸ்டுகள் கொளத்தூர் மணி என்ன, சுபவீ, அப்புறம் நம்ம ஐயா விடுதலை ராஜேந்திரன், பல பெரியாரிஸ்ட் அமைப்புகள் தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்களை யாரையும் தொடாம இவர் ஏன் mathivathani பேர் கூடுறான்னா தீகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்க கோட் பண்றதுக்காக இந்த பேர் அவர் யூஸ் பண்ணியிருக்கிறார்.
இல்ல, அப்படியும் தீக்காவை உள்ளிழுக்க வேண்டிய தேவை என்ன வந்தது?
என்ன ரீசன்னா இதுக்கும் பேஸ்ல ஒரு விஷயம், வேங்கை வயல்ல நடந்த இந்த இஷ்யூல எந்த பெரியாரிஸ்டுகளை சார்ந்த அமைப்புகளும் திமுக அரசுக்கு ஆதரவா பேசல. ஐயா வீரமணி வந்து ஒரு வார்த்தையை சொன்னார், வேங்க வயல் பிரச்சனையில அரசியல் ஆக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு வார்த்தை மிகப்பெரிய லெவல்ல கிரவுண்ட் லெவல் வரைக்கும் பட்டியலின மக்களுக்கு வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளான ஒரு விஷயம் அது. அதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. இதுவும் இதுக்கு ஒரு காரணம். அங்க mathivathaniன்னு அவர் கோட் பண்ணது தீக்காவை கோட் பண்றதுக்காக சொல்லியிருக்கார். தனி மனித அந்த மாதிரி வந்து mathivathani கிடையாது. ஏன்னா mathivathaniயை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கும்போது ஒரு பெண், அதுவும் கிட்டத்தட்ட அந்த பார்க்கணும் ஒரு 26 27 வயசு தான் இருக்கும். நம்ம அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆளுங்க ஒரு கிட்ட வந்து ஒரு பயமுறுத்துற மாதிரியான ஒரு தோரணையில வரும்போது அப்படியே ஒரு வீரம் எப்படி ஒரு பெண் இருக்கணும் அப்படின்னு அந்த மேடையில அப்படி திரும்பி பார்த்துட்டு அந்த இடத்த விட நகராம மைக்கில் நின்று மறுபடியும் கவுண்டர் கொடுத்து பேசிட்டு போன அந்த தைரியம், அந்த ஒரு செகண்ட் பல பெண்கள் மனசுல மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கும். அப்பேற்பட்டது. ஏதோ ஒரு சமுதாயத்துக்காக பேசக்கூடிய நபர்கள் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனா இந்த புரிதல் கோபி நாயனாருக்கு இருந்திருக்கணும். விடுதலை சிறுத்தைகளை இருக்கக்கூடியவர், அதுவும் தலைவர் thiruma மாதிரியான தலைவரை கொண்ட நம்ம இயக்கத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு புரிதல் இல்லாம இருக்கிறத நினைச்சு கூட நாம வெக்கப்பட வேண்டிய அவசியமா இருக்குது. அதை நான் சுட்டி காமிச்சு அவர்கிட்ட சொல்லிட்டேன், உங்களுடைய தகுதிக்கு ஒரு விஷயத்தை ஒரு அரசாங்கத்தை எதிர்க்கிறதுக்கும் நம்மளுடைய நட்பு சக்திகளை விமர்சனம் பண்றதுக்கும் பல்வேறு வித்தியாசம் இருக்குது. நட்பு முரண், பகை முரண், இதை பத்தி மட்டுமே எங்க தலைவர் அமைப்பாய் திரளோம்ன்ற புத்தகத்துல மிக தெளிவா எழுதியிருப்பார். நட்பு முரண் அப்படின்னு வரும்பொழுது யார் இதை சிதைக்க பார்ப்பாங்கன்னா பகை முரணா இருக்கிறவன் தான் வந்து உள்ள நிற்பான். இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள போகக்கூடிய இந்த இஷ்யூல உள்ள வந்து விளையாடிட்டு இருக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா தற்குறிகள் தான்.
இல்ல, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரி அமைப்புகள் எல்லாமே பிற்படுத்தப்பட்ட ஒரு நலன் சார்ந்து இயங்கக்கூடியது. குறிப்பாக சூத்திர சிந்தனை கொண்டவர்கள், அவர்கள் வந்து இடைநிலை சாதிகள் தான் அதுல இருக்கிறாங்க, ஆதிக்க சாதிகள் தான் அதுல இருக்கிறாங்க. அவர்களுடைய நலன்களை பத்தி மட்டும்தான் அவங்க சிந்திப்பாங்க. தலித்துகள் மீது அவங்களுக்கு எப்பவுமே அக்கறை இல்லை. நாம தான் வந்து அவங்கள வந்து நட்பு சக்தின்னு நினைக்கிறோம்.
தொடர் இந்த புரிதல் வந்து ரொம்ப அதிகமா வேணும் தொடர். உண்மையிலே சொல்லப்போனா பட்டியலின மக்களுக்கு மிகப்பெரிய தெளிவு இந்த விஷயத்துல வேணும். என்ன தெரியுங்களா, சாதி ஒழிப்பு அப்படிங்கிறத எந்த புள்ளியிலிருந்து ஆரம்பிப்பீங்க? சாதி ஒழிப்பு,
இல்ல, தலித்துகள் அதிகம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதுனால தலித்துகள்ல இருந்து
சாதி ஒழிப்புன்றது எங்க கட்சியினுடைய கொள்கை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. இந்த சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எந்த புள்ளியிலிருந்து நீங்க ஆரம்பிப்பீங்க? சாதி இந்துக்களால தான் பட்டியலின மக்கள் ஒடுக்கப்படுறான்.
ஒடுக்கப்படுறாங்க,
அப்படி அவங்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்க முடியும். அந்த வேலையை தான் பெரியாரிஸ்டுகள் periyar முதற்கொண்டு தொடர்ச்சியா செஞ்சுன்னு வந்துட்டு இருக்கிறார். போயிட்டு பட்டியலின மக்கள்கிட்டே போயிட்டு சாதி ஒழியணும் சாதி ஒழியணும்னு பேசி பிரயோஜனம் கிடையாது.
அவங்க பாதிக்கப்படுறவங்க.
பாதிக்கப்படுறவங்க, இந்த பாதிப்பை உண்டாக்குறவங்கிட்ட தான் போய் சொல்லணும். அப்போ இங்க ரெண்டு தலைவர்களுமே மிகப்பெரிய அளவுல நமக்கு பாடத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. பெரியாரும் சரி, ambedkarும் சரி. ambedkar என்ன சொல்றாருன்னா, சாதி இந்துக்கள் தாண்டா உனக்கு நல்ல நண்பனாகவும் இருக்க முடியும். இந்த வார்த்தையை ambedkar கோட் பண்றாரு. அதே மாதிரி periyar வாழ்நாள் முழுக்க யாருக்கிட்ட போய் சாதி ஒழிப்பை பத்தி பேசினார்னா வன்னியர் மாநாட்டுக்கு போவாரு, அங்க வன்னியர்களை திட்டிட்டு பேசிட்டு வருவார். செட்டியார் மாநாட்டுக்கு போவாரு, சாதி ஒழிப்பை பத்தி செட்டியார்கிட்ட பேசிட்டு வருவார். இந்த மாதிரி சாதி இந்துக்களா இருக்கிறவங்கிட்ட தான் வந்து periyar வாழ்நாள் முழுக்க சாதி ஒழிப்பை பத்தி பேசினார். யாருக்காக பேசினாரு? ஆனா இங்க புரிதல் எப்படி தெரியுங்களா கட்டமைக்கிறாங்க.
பறையர் பட்டம் ஒழியாம சூத்திர பட்டம் ஒழியாது.
பெரிய உதாரணம்லாம் இருக்குது. நம்ம அமைச்சர் துரைமுருகனை பார்த்து நீ என்னப்பா ஜாதின்னு கேட்கிறார் periyar, நான் வன்னியர்ன்றாரு. அடுத்த நிமிஷமே நீ வன்னியர்லாம் பெருசா நீ பீத்திக்காத, நீ பறையனை விட கீழானவன் அப்படின்னு முகத்துக்கு நேரா சொல்றாரு. யார் பார்வையில? பார்ப்பன பார்வையில. நீ சாதியை ஏத்துக்குன தாழ்த்தப்பட்டவன், அவன் சாதியை ஏத்துக்காம வெளியில வந்தவன். எப்பேற்பட்ட புரிதல் வேணும் அதுக்கெல்லாம். இதெல்லாம் புரிஞ்சிருந்தானே தலைவர் இவ்வளோ பெரிய கட்சியை வச்சு நடத்தின்னு இவ்வளோ தெளிவா இருக்கிறார்.
இல்ல, இப்போ ambedkar இயக்கம் periyar இயக்கம் அப்படின்னும் போது தலித் மக்கள் நலன்கள்ல எப்பவுமே பெரியாரிஸ்டுகள் அக்கறையை காட்ட மாட்டாங்க அப்படியான ஒரு விமர்சனத்தை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க சோசியல் மீடியாவில்.
periyar அமைப்புகள் மேல குடியரசு கட்சிக்கு ஒரு பார்வை உண்டு. அது எந்த பெரியாரிஸ்டா இருந்தாலுமே periyar மேலேயே periyar தான் ambedkar அப்படிங்கிற ஒரு பெரிய ஆயுதத்தை தமிழ்நாட்டுல அழிச்சு ஒழிச்சிட்டாரு, வளர விடாம செஞ்சிட்டார்.
வளர விடாம செஞ்சுட்டு
இந்த குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருந்துனே இருக்குது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா சென்னை, திருவள்ளூர், வேலூர் இந்த மாவட்டங்கள் ஃபுல்லா பாத்தீங்கன்னா குடியரசு கட்சி நல்லா ஓங்கி இருந்த காலத்துல இதே மாதிரியான பெரிய பேர் உண்டு, பேசிட்டே இருப்பாங்க.
பேசிக்கிட்டே இருப்பாங்க.
அப்போ ஃபெடரேஷன் காலத்துல இருந்து அதுக்கப்புறமா திமுக கட்சி ஆரம்பிக்கும் போது தமிழ்நாட்டினுடைய ஃபெடரேஷனுடைய தலைவர் முத்து, அவருடைய மனைவி தான் சத்தியவாணி. சத்தியவாணி முத்து அந்த அம்மா வந்து திமுக போய் சேருது. அப்ப திமுக பேர் என்ன தெரியுங்களா? பறையர் கட்சி. பறையன் கட்சி தான் சொல்லுவான். கம்யூனிஸ்ட் கட்சிகளை தஞ்சாவூர்ல போய் கேட்டீங்கன்னா பள்ளம் கட்சின்னுவான். இப்படிதான் பழக்கமே இருக்கும்.
பேச்சு அப்படிதான் இருந்தது.
அப்போ சத்தியவாணி முத்து அப்படின்ற இந்த அம்மையார் திமுகல போய் இருந்ததுக்கு ஒட்டு மொத்த பறையர்களுமே திமுக தரணும். அதுக்கு அடுத்தது இளம்பருதி திமுக. அவங்களுக்கு எப்போ திமுகல ஒரு சறுக்கல் ஏற்படுதோ உடனடியாக அவங்க கூப்பிட்டு போடுறது ஆதி திராவிட மகாஜன கூட்டத்தை போடுவாங்க. நாம ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குவாங்க. உடனே திமுக இருந்து ஒரு ஆதரவு வந்துட்டு உடனே உனக்கு மாடுச்சல்ல குத்திரையா வாயான்னு சொல்லிட்டாங்கன்னா இதை அப்படியே விட்டுட்டு போயின்னு இருப்பாங்க. இதெல்லாம் கடந்த காலத்துல இவங்களால பரப்பப்பட்ட பல விஷயங்கள் இருக்குது. திமுக மேலேயே ஒரு விமர்சனம் வச்சுட்டு தான் சத்தியவாணி முத்து கட்சி விட்டு வெளில வராங்க. அமைச்சரா இருக்கும்போது கலைஞரை விமர்சனம் பண்ணிட்டு தான் வராங்க. இதெல்லாம் அப்படியே இன்னும் அடிமட்டத்துல ஊடுருவி தான் இருக்குது. இதனுடைய பாதிப்பு கூட பெரியாரிஸ்டுகள் மேல இருக்கக்கூடிய வெறுப்பா ஒண்ணு மாறி இருக்குது. ஆனா நாம வந்து நட்பு சக்தி எது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு உண்மையிலேயே இருக்கக்கூடிய நம்மளோட பிரச்சனைகளை எந்த மாதிரியான கோரிக்கையா வச்சு அரசாங்கத்துக்கிட்ட அந்த லாபி செஞ்சு நம்மளுடைய வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சாதுரியமான அரசியலா இருக்குது.
அதிகாரம் ரொம்ப முக்கியம்.
அதிகாரத்தை அடையக்கூடியதுக்கு தான் இத்தனை வருஷம் போராட்டத்துல அப்படி நெருங்கி வந்துட்டு இருக்கிறோம். ஐசோலேட் ஆயிட்டு வெளியில போறது ரொம்ப ஈஸி, சாதாரண வேலை. ஒருத்தனை எதிர்த்து பேசிட்டு இந்த கூட்டத்துல இருந்து வெளியில வந்துடுறதுன்றது ரொம்ப சாதாரண வேலை. ஆனா ஒத்துழைப்போடு சேர்ந்து அங்க நடக்கக்கூடிய அவமானத்தையும் தாங்கிக்கின்னு, அசிங்கத்தையும் தாங்கிக்கின்னு, அவங்க கொடுக்கக்கூடிய எல்லா நெருக்கடியும் தாங்கின்னு அதிகார வர்க்கத்துல நம்மளை இணைச்சிக்கிறதுன்றது தான் பெரிய வீரமே. வெளியில வந்துடுறது வீரம் இல்லை,
ஒன்று கலக்கிறதுக்கு தான் வேலை செய்யணும்.
அதுதான். ஆனா ஒன்று கலக்கிறது தான் அரசியல் மைய நீரோட்டம் அப்படின்னு எழுச்சி ரொம்ப தெளிவா சொல்லுவார். வெளியில இருந்து ஒரு அரசியல் பண்றது ரொம்ப ஈஸி தோழர். ஏன் ஜாதி பத்தி நான் பெருமையா பேசிக்கின்னு, ambedkar இஸ்லான் ஆஹா ஓஹோன்னு பேசிக்கின்னு ஊர்ல இருக்கிற மொத்த பேர் திட்டுறதுக்கு ரொம்ப ஈஸி. ஆனா அதிகாரத்தை அடையணும், அதிகாரத்தின் மூலியமா தான் உண்மையான சமூக ஜனநாயகத்தை வென்றெடுக்க முடியும். அரசியல் ஜனநாயகம் நம்ம கிட்ட இருக்குது, அரசியல் வடிவத்துல இருக்குது. ஆனா சமூக ஜனநாயகத்தை வென்றெடுக்கணும்னா பட்டியலின மக்கள் அதிகாரத்துக்கு வரணும். இந்த அதிகாரத்தை அடையணும்னா அனைத்து மக்கள்கிட்ட நன்மதிப்பை பெறணும். அப்படி நன்மதிப்பை பெறணும்னா நிறைய கட்சிகளோட நம்ம போயிட்டு அங்க சேர்ந்துருக்கணும். இப்ப திமுக விமர்சனம் பண்றோம், ஏன் விடுதலை சிறுத்தைகள் போயிட்டு திமுக ஒரே கூட்டணியில் இருக்குது, நம்மள கேஸ் போடுறோம். இப்ப கம்யூனிஸ்ட் ஏன் கூட இருக்குது, காங்கிரஸ் ஏன் கூட இருக்குது? காங்கிரஸ் விடவா ஒரு முதலாளி கட்சி?
கேள்வி என்ன வருதுன்னா, திமுக ஆட்சியில இருக்குது, நாங்க வந்து ஒரு போராட்டம் நடத்துறோம், இப்ப கம்யூனிஸ்டுகள் ஒரு போராட்டம் நடத்துறாங்க, வழக்கு வருது. vck ஒரு போராட்டம் நடத்துறாங்க, வழக்கு வருது. நட்பு சக்திகளா இருக்கக்கூடிய பல சிறு சிறு அமைப்புகள் கூட போராட்டம் நடத்தும் போது வழக்குகள் வருது. அப்போ வந்து நாங்க வந்து உங்களுக்காக தானே தேர்தல் பிரச்சாரம் செய்தோம், ஆதரவு தந்தோம், நாங்க ஒரு மக்கள் பிரச்சனைக்காக தானே போராடுறோம், அப்புறம் ஏன் எங்க மேல கேஸ் போடுறீங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
வழக்கு யார் மேல போடல? கம்யூனிஸ்ட் மேல போடலையா?
போட்டுக்கிறாங்க.
விடுதலை சிறுத்தைகள் மேல போடலையா? எல்லார் மேலேயும் தான் போடுவாங்க. அந்த வழக்கை எதிர்கொள்ளக்கூடிய போராட்ட வடிவம் தான் எப்பவுமே வெற்றி பெறும். இப்ப இந்த போராட்டத்தை நடத்தக்கூடிய நம்ம கோபியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரு கட்சி வழி நடத்தக்கூடிய போராட்டமா இருக்கும். தனிநபருடைய அடையாள அரசியலோ தனிநபர் நடத்தக்கூடிய போராட்ட அரசியலோ வந்து வடிவம் பெறாது, வெல்லாது. அப்போ தலைவர் என்ன சொல்றாரு, ஒரு கட்சியினுடைய தலைமை என்ன சூழல்ல போயின்னு இருக்குது, அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் ஒரு போராட்டத்தை பண்ணாங்கன்னா வழக்கு போட மாட்டாங்க. அங்க போராட்டம் ஆரம்பிக்கும் போதே என்னன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கேட்பாங்க. ஆனா தன்னிச்சையா நம்ம போய் செய்யறது வந்து ஒரு கட்சியினுடைய கட்டுக்கோப்பையை சீர்குலைக்கக்கூடிய வேலையா மாறும். அது தவறான ஒரு செயல். அது
இல்ல, இப்போ vck அந்த போராட்டத்தை நடத்திருந்த தலைமை தாங்கி நடத்தியிருந்தா சொல்றேன், மொத்தமா தலைவரோட வழிகாட்டுதல் அதன்படி நடத்தியிருந்தா அது எப்படி கவனம் பெற்றிருக்கும்? இது ஏன் கவனம் பெறல?
அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அவரு தலைவர்கிட்ட அனுமதி வாங்கியிருப்பார். அந்த அனுமதி வாங்கும்போது மாநில பொறுப்பாளர்கள் யாராவது, அமைப்பு செயலாளரோ துணை பொதுச் செயலாளரோ யாராவது ஒருத்தர் அங்க போய் வழிகாட்டியிருப்பாங்க. அப்படி வழிகாட்டுறதுக்கு முன்னாடி அரசு மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு பேசுவாங்க, ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க எல்லாம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் தான் போராட்டத்துல இதெல்லாம் ஸ்டெப் ஸ்டெப்பா பண்ணிட்டு தான் முடியலன்னும் போது ஃபைனல் வரும்.
ஃபைனலா தான்.
ஆனா எடுத்த எடுப்புல ஒரு போராட்டத்தை பண்றோம் அப்படின்றது வந்து அது ஏற்புடையான ஒரு விஷயம் இல்லை. அதாவது யார் வேணா எதை வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னா கட்சியினுடைய ஒரு கட்டமைப்பே வந்து கேள்வி கேட்குற மாதிரி ஆயிடும். இது ஒரு பக்கம். அதே மாதிரி ஒரு ஊர் ஜனங்களுக்கு நான் நல்லது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணா ஒரு ஹீரோயிசம் பண்ணிட முடியும். ஆனா ஒரு நல்ல தலைவனால தான் சரியான பாதையில கொண்டு போக முடியும். உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கேங் சைக்காலஜி, மாஸ் சைக்காலஜி சொல்லுவாங்க. ஜனங்களை ஒரு வீரம் வந்துடும், லப லப லபன்னு கத்திடுவாங்க.
கும்பல் சேர்ந்த உடனே ஒரு இது வீரம் வந்துடும்.
ஆனா நாளைக்கு காவல்துறை வழக்கு போடுது அப்படின்னு ஒண்ணு ஆளாளுக்கு போயிடுவாங்க. எனக்கு அதுக்கு சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல லெட்டர் எழுதி கொடுத்துருவான். ஆனா ஒரு கட்சியே நடத்துதுன்னும் போது ஒரே ஒரு விடுதலை சிறுத்தை கூட ராணுவம் வந்தா கூட அங்கிருந்து போக மாட்டான். ஒரு கட்சி நடத்தக்கூடிய போராட்டத்துக்கும் ஒரு மாஸ் சைக்காலஜி சும்மா சாதாரணமாக ஜனங்க சேர்ந்து பண்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அப்போ நம்ம கம்யூனிஸ்ட் தோழர்கள் எவ்வளவு போராட்டங்கள் இதே பட்டியலின மக்களுக்காக பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் கீழ்வெண்மணி எடுத்தாலும் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய கோகுல்ராஜ் படுகொலை, யுவராஜ் இன்னைக்கு உள்ள தூக்கி போட்டதுக்கு அதுக்கெல்லாம் வந்து யார் செஞ்சா? அப்ப அவங்களாம் வந்து நம்மளுக்கு தோழமை கட்சிகளா இல்லையா? இதே திமுக அரசு இருந்ததுனால தான் யுவராஜுக்கு தண்டனையாவது வாங்கி கொடுக்க முடிஞ்சுது. இல்லைன்னா பாப்பா மகன் யாருக்கு நன்றி சொல்றாரு?
வழக்கறிஞர் அதை சொன்னார்.
திமுக அரசு இருந்ததுனால தானே அப்படின்றாரு. அப்போ எதெல்லாம் நம்ம நன்றின்னு பார்க்கணும்.
இப்ப தலித் மக்கள் மீதான அடக்குமுறைங்கிறது சமூகத்தில் உள்ள பிரச்சனை. அதுல அரசு என்ன செய்யுது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. திமுக அரசு எப்படி செய்யுது, அதிமுக அரசு எப்படி செஞ்சது, இது ஒப்பிட முடியுமா?
கடந்த 10 வருஷத்துல அதிமுக பட்டியலின மக்கள் மேல ஏவி விட்டது மிக மிக கொடூரமான செயல் தொடர். எடுத்த எடுப்புல 2011 அம்மையார் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த உடனே 7 தலித்துங்களை பண்ணி சுடுற மாதிரி, காக்கா குருவிகளை சுடுற மாதிரி சுட்டு பரமக்குடி கலவரம்னு சொல்லிட்டு வச்சாங்களா? இதனோட பின்னணி என்ன?
அவன் வெறும் சாலை மறியல் தானே செஞ்சாங்க.
ஒண்ணுமே இல்லையே. அப்போ 7 பேர் படுகொலைக்கும் இமானுவேல் படுகொலை நடக்கும்போது அதே 7 பேரை சுட்டு கொண்டு இருக்குது காங்கிரஸ் அரசு. அந்த 7 பேர் என்ன ஜாதி, இந்த 7 பேர் என்ன ஜாதி, ரெண்டுத்துக்கும் கனெக்ஷன் தொடர். அதிமுக அரசு இப்படியான ஒரு சூழ்ச்சியில 7 பேர் சுட்டு கொண்டுச்சு. இப்ப கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுதா?
இளவரசன் திவ்யா பிரச்சனை கூட அப்பதான் ஆரம்பிச்சது இல்லையா?
2011 6 பேர் சுட்டு கொண்டது. அதுக்கப்புறமா 2012 அப்படி அடுத்த வருஷமே இளவரசன் படுகொலை. இந்த இளவரசன் படுகொலை எல்லாம் உளவுத்துறைக்கு 100க்கு 100% தெரியும். இளவரசன் படுகொலை மட்டும் பேசுறோம், ஆனா பின்னாடி பாமக
காவல்துறை அங்க வரவே இல்லைன்றாங்க. 5 மணி நேரம் அங்க வந்து தாக்குதல் நடந்தது.
உளவுத்துறைக்கு முன்கூட்டியே தெரியும் தோழர், இவங்க இத்தனை கிராமங்களை சூறையாட போறாங்க, கொளுத்த போறாங்க, எல்லாமே தெரியும். அவங்க ஃப்ரீயா விட்டுட்டு வேடிக்கை பார்த்தாங்க. அடுத்தது 3 தருமபுரில 3 பொண்ணுங்களை பஸ்லயே வச்சு எரிச்சானுங்களே. அடுத்தது எடப்பாடி 13 பேரை சுட்டு கொல்லலையே. எத்தனை எத்தனை ஒரு வழக்கு கொடுத்தா வழக்கே போட மாட்டாங்க. எந்த வன்கொடுமை வழக்குமே அதிமுக பீரியட்ல வந்து கேஸ் எடுத்துக்க மாட்டான்.
பெரிய போராட்டம் நடத்தி தான் வழக்கு பதிவு.
தொடர்ச்சியா போராட்டம் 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 போராட்டம். கம்யூனிஸ்டுக்கும் விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுக்கும் விடுதலை சிறுத்தைகள், மாத்தி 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 நாங்க தான் போய் நின்று இருப்போம். அவ்வளோ போராட்டங்கள். அதே மாதிரி அங்க பெரியாரிஸ்டுங்க தீகா திமுக எல்லாருமே.
அவங்களும் வராங்க, பெரியாரிஸ்டுகளும் வராங்க.
என் நந்தினி படுகொலை எல்லாம் முழுக்க முழுக்க கொளத்தூர் மணியெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்தவர் அவர் தானே. அப்போ நம்ம நட்பு சக்தி எது, அதை நம்ம முதல்ல வந்து உருவாக்கணும். இந்த நட்பு சக்தி இருக்கிறதுனால தான் நம்ம சாதி இந்துக்கள்கிட்டே நம்மளால பேச முடியுது. நம்ம ஐசோலேட் ஆயிட்டோம்னா, தனிமைப்படுத்தப்பட்டு நம்ம மட்டும் வாழோம் அப்படின்னா எப்படி நம்மளுடைய உண்மையான உணர்வுகளோ அவங்க மனசுல பதிஞ்சிருக்கக்கூடிய நம்மளை பத்தின இழிவான குணங்களோ யார் தொடச்சி எடுப்பா? யாரால முடியும்?
இந்த ஐக்கியத்தினூடாக தான் இது மாறும்.
அதுதான் மாறும்.
ஆனா அதுல அது முரண்பாடுகளும் இருக்கும். நம்ம அதை புரிஞ்சுதான் அதை கையாளணும்.
என்ன மாதிரி ஆட்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கும்னா, திமுக விட்டுருங்க, அண்ணா திமுக விட்டுருங்க, இவங்களது வேற. periyar அமைப்புகள், அது தீக்கா இருக்கலாம், எல்லாமே இருக்கட்டும், இவங்க அங்க இருக்கக்கூடியவங்களை உற்பத்தி பண்ணி தயவு செஞ்சு விடுதலை சிறுத்தைகளுக்கும் அனுப்புங்க, அறிவுஜீவிகளை உருவாக்கி எங்களுக்கு கொடுங்க.
அறிவுஜீவிகளை உருவாக்கி அனுப்புங்க.
வெறும் திமுக அனுப்புறதே வேலையை பார்த்துட்டு இருக்காதீங்க, விசிகாகவும் கொடுங்க, யாரா இருந்தாலுமே.
திரும்பவும் விசிகாவுக்கும் கொடுங்க.
ஏன்னா அவங்களோட கண்ணோட்டம் என்னவா இருக்கணும்னா, எல்லா அறிவுஜீவிகளையுமே அவங்களே வச்சுக்கிறதோ அல்லது அறிவுஜீவிகளை உருவாக்கி அறிவாலயத்துக்கு மட்டும் அனுப்புறதோ இல்லை, இங்க ambedkarக்கும் அனுப்புங்க, இங்க தேவைப்படுது. எங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்கு உங்களை மாதிரி ஆட்களுடைய பிரச்சாரம் மிக மிக முக்கியமானது. உங்க சக்தி இல்லாம எங்களால் இயங்க முடியாது, எங்களுடைய மக்கள் சக்தி இல்லாம உங்களால எதையுமே செய்ய முடியாது, முடியும்.
சேர்ந்தாதான் எதையும் சாதிக்க முடியும்,
இன்னைக்கு என்னன்னா, நான் பல மேடைகளை பெரியாரிஸ்டுகளை ஐயா வீரமணி ஐயா கிட்ட கூட நான் சொல்லியிருக்கிறேன், கோர் கமிட்டி கிட்டயும் நான் பேசும்போது சொல்லியிருக்கிறேன். ரொம்ப ஈஸியா பாஜக காரன் காலனிக்குள்ள வரான். ஆனா பெரியாரிஸ்டுங்க இத்தனை வருஷம் ஆகி கூட ஒரே ஒரு காலனியில கூட ஒரு periyar சிலைன்றது இல்லை. நான் சர்வே பண்ணி பார்த்தோம், ambedkarக்கு இவ்வளோ சிலை, அதுவும் எங்க மாவட்டத்திலாம் தெருவுக்கு தெருவுக்கு ambedkar சிலை இருக்கும். ஆனா மருந்துக்கு கூட ஒரு periyar சிலை வைக்க முடியலையே, என்ன காரணம்? எல்லா periyar சிலையுமே பார்த்தோம்னா சாதி இந்துக்களோட ஊர் பக்கம் தான் இருக்கும், காலனியில periyar. அப்போ பெரியார காலனியில வந்து சேர்க்க தவறுனது பெரியாரிஸ்டுங்க. இந்த குற்றச்சாட்டை நான் வச்சேன். வச்சுட்டு நீங்க ambedkar சிலைய ஊர் தெருவில் வைங்க, பெரியாரிஸ்டா வைங்க நீங்க. அதன் அடிப்படையில தான் பெரியாரையும் ambedkarஐயும் சேர்த்து நாம இனிமே வந்து கொண்டு போக முடியும்.
கொண்டு போகணும்.
periyar இல்லாம ambedkarஐயும் தனியா கொண்டு போக முடியாது, ambedkar இல்லாம periyar கொண்டு போனாலுமே எதிரிக்கு ரொம்ப மிகப்பெரிய வாய்ப்பு அமைஞ்சிரும்.
நம்மளை நாமே பலவீனப்படுத்திக்கிறது
இப்போ பாஜக காரனா இருக்கட்டும், நாம் தமிழரா இருக்கட்டும், இப்போ தவெக, இவங்கெல்லாம் ஒரு மேலோட்டமான நுனிப்புல அரசியல். இந்த இளைஞர்களுக்கு இந்த பேஸ் தெரியாது. உண்மையான இரண்டு பெரும் தலைவர்களுடைய தத்துவங்கள், அவங்க எதை நோக்கி அவங்களோட விஷயம் எவ்வளவு தூரம் இருக்குது அப்படின்றதெல்லாம் இவங்க விட்டுறாங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய இஷ்யூ என்ன? ஏன் அந்த பையனுக்கு கை வெட்டினீங்களே, ஏன் அவனை காலை வெட்டல? சிம்பிள். இது ஈஸியா வந்து உன்னை ட்ரிகர் ஆகுது.
ட்ரிகர் ஆயிடுறாங்க.
வளரக்கூடிய பசங்களுக்கு அவர் கேட்டது கரெக்ட் தானேப்பா. இந்த பஞ்சம நிலம் இன்புட் சொல்லிட்டு இவரு பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த பஞ்சமினா என்ன, பஞ்சமர்னா என்ன, இந்த நிலத்தை அவன் கொடுத்தான், எத்தனை வருஷமா கொடுத்தான், எத்தனை லட்சம் ஏக்கருங்க இருக்குது, எந்தெந்த மாவட்டத்துல எந்த எழவுமே தெரியாது,
15 வருஷமா அதை பத்தி பேசவே இல்லை.
எதுவுமே தெரியாது அவருக்கு. ஆனா இதுக்கு ஒரு மாநாடை போட்டு இதுக்கு ஒரு அனுமதியை வாங்கி ஒரே ஒருத்த கூட அந்த பஞ்சமி நிலத்தை பத்தி அவங்க பேசவே இல்லை தொடர், கடைசி வரைக்கும் பேசல. அப்ப என்னத்துக்கு நீ தலைப்பு வச்ச?
பஞ்சம நில மீட்பு பாவீங்களா? பஞ்சம நில மீட்புக்காக விடுதலை சிறுத்தைகளும் தீண்டாமை ஒழிப்பு மணி இப்ப இருக்கக்கூடிய சாமுவேல் ராஜன் எவ்வளோ போராட்டங்கள். ஜான் தாமஸ் ஏழுமலை யார் சுட்டு கொன்னது? அதிமுக அரசு 1994 செங்கல்பட்டு காரண. ஆனா இவர் பஞ்சம நிலத்தை பத்தி இவர் பேச வர்றாரு. எப்படி தொடருது? யாரை எதிர்த்து பேசணும்? கிட்டத்தட்ட இந்த பஞ்சமி நிலங்கள் இன்னைக்கு உயிரோட்டம் கொடுத்துருக்கிறது திமுக அரசு. இன்னைக்கு இந்த நிமிஷம் ஒரு வாரியத்தை அமைச்சு ஒட்டுமொத்த நிலங்களுடைய கணக்கு எடுப்படுத்தி இன்னைக்கு ஒரே ஒரு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போயிட்டு நீங்க பஞ்சமி நிலத்தை ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இப்படி ஒரு ஜியோ எல்லா இடத்துக்குமே பாஸ் ஆயிருக்குது, நடைமுறையில இருக்குது. நீங்க தொடர் இன்னைக்கு பிரசன்ட்ல நீங்க போயிட்டு ஒரே ஒரு பிட்டு இடத்த உங்களால ரிஜிஸ்டர் பண்ண முடியாது டிசி லேண்ட். இதெல்லாம் இன்னைக்கு யாரால் சாத்தியமாச்சு? விடுதலை சிறுத்தைகளுடைய 4 எம்எல்ஏக்கள் அணு அணுவா அணு அணுவா எடுத்துட்டு போயிட்டு ஃபுல்லா போட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி மத்திய அரசு கிட்ட அண்ணா தலைவரும் ரவிக்குமார் அண்ணனும் 2 பேருமே இந்த ப்ரோ ஸ்காலர்ஷிப்ல வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு மிகப்பெரிய மோசடி வச்சிருக்கான் பாஜக அரசு.
ப்ரோ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்
2 லட்சம் ரூபாய்க்கு மேல, 2 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாரிச்சாலே உனக்கு அனுமதி கிடையாது, ஸ்காலர்ஷிப் கிடையாது.
2.5 லட்ச ரூபா
ஆனா உயர் வகுப்பினருக்கு 8 லட்சம், இவனுக்கு 2.5 லட்சம், அவனுக்கு 8 லட்சம். அப்படின்னா ஆகுதுன்னா 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறவன் போக முடியாது. இன்னொருத்தன் யாரானா சுத்தமா சம்பாதிக்கவே முடியாதவன் போகவே முடியாது.
அவன் போகவே முடியாது.
ஸோ ஈக்குவல் ஆகுதுன்னா உங்க 2 பேருக்குமே ஸ்காலர்ஷிப் கிடையாது போங்க. ஒரே சமுதாயத்துல ஏழைக்கும் கிடையாது, கொஞ்சம் மிடில் கிளாஸா இருக்கிறவங்க 2 பேருக்குமே கிடையாது. ஆனா இவனுக்கு எவ்வளவு ஸ்காலர்ஷிப்னா 8 லட்சம் ரூபாய் வரைக்கும் எல்லாருக்குமே ஸ்காலர்ஷிப் கொடுப்பான். யாரு? பிராமணர்களுக்கு மட்டும், not only எஸ்சிக்கு மட்டும் இல்ல, எஸ்சி, பிசி, எம்பிசி, ஓபிசி எல்லாருக்குமே சேர்த்து பாஜக அரசு இவ்வளோ பெரிய ஒரு சதி திட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு தலைவரும் ரவிக்குமாரனும் போயிட்டு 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 அங்கதான் போராட்டமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ பேப்பர் ஒர்க்கு. நீங்க கிரிமிலேயரை எடுக்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம். இதுல யார் பேசுறா வெளியில? யாருக்கு தெரியுது? யாருக்காக பேசிட்டு இருக்கிறாங்க? எஸ்சிங்களுக்காகவா? எல்லா சமுதாயத்துக்காகவும், பிராமணர் இல்லாத எல்லா சமுதாயத்துக்காகவுமே இந்த 2 எம்பி அங்க பேசிட்டு இருக்கிறான். இங்க 4 எம்எல்ஏ போயிட்டு சீஃப் செக்ரட்டரி கிட்ட இவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பேப்பருமே அவ்வளவு வேல்யூபிள் பேப்பர். தொடர் விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏக்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒர்க்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து மாணவர்கள் வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போறாங்க இல்லையா? கடந்த 10 வருஷத்துல வெறும் 9 பேர் போயிருக்கிறான். இந்த கடந்த 3 வருஷத்துல மட்டும் 280 பேர் மேல போயிருக்கிறான்.
வெளிநாட்டு பல்கலைக்கழகம்.
ஆமா, வருஷத்துக்கு 36 லட்சம் ரூபாய் நம்ம ஏடி வெல்ஃபேர் கவர்மெண்ட் கொடுக்குது. எத்தனை பேர் தெரியுது வெளியில? எவ்வளோ ஸ்கீமுங்க. இதெல்லாம் வெளியில பேச வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு சம்மதமே இல்லாம எமோஷனல் ஆகக்கூடிய பிரச்சனை. மக்கள் டக்குன்னு எதுக்கு வந்து ட்ரிகர் ஆவானோ, பஞ்சம் நிலம்னு எடுத்தா ஏன் வந்துடுவான். இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. பட்டியலின மக்கள் இன்னைக்கு எல்லாருமே படிச்சிருக்கிறான், தெளிவா இருக்கிறான், சுயமா சிந்திருக்கிறான். நீ பெரியாரே வந்து சொன்னா கூட நீங்க சொல்லுங்க, நாங்க கேட்டுக்கு நாங்க பண்ணுவோம். அம்பேத்கரே வந்து சொன்னோம். அந்த அளவுக்கு தெளிவானவங்களா இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில தற்குறிகள் இன்னும் தலைவரை பத்தியும் புரிஞ்சிக்காம, ambedkar தந்தை பெரியாரை பத்தியும் தெரிஞ்சிக்காம, ஏதாவது ஒரு சினிமாக்காரன் பின்னாடி போய்கின்னு இப்படி சுத்தின்னு இருக்கக்கூடிய ஒரு கேவலமான சூழலுக்கு இளைஞர்கள் தள்ளப்பட்டிருக்கிறான். ஒரு சிலர் தான். ஆனா அவங்களை எல்லாரையும் மீட்டெடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் பெரியாரிஸ்டுகளுக்கும் உண்டு, அம்பேத்கரிஸ்டுகளுக்கும் உண்டு.
சரி, இந்த முரண்பாடுகள் வந்து இது அவசியமானதுன்னு நினைக்கிறீங்களா? இதனால ஏதாவது சமூகத்துக்கு பயன் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இந்த முரண் வந்து நம்ம ரெண்டு பக்கமா பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த முரண் மதிவதனிக்கான முரண் கிடையாது. இந்த முரண் ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுடைய ஒரு ஆழ் மனசுல இருக்கக்கூடிய ஒரு வேதனையினுடைய வெளிப்பாடு. இதை தீக்கா புரிஞ்சுக்கணும். பெரியாரிஸ்டுக்குன்னு சொல்றது தப்பு. தீக்கால இருக்கக்கூடியவங்க இதை புரிஞ்சுக்கணும். பெரியாரை வந்து காலனிக்கும் வந்து சேருங்க, பட்டியலின மக்கள்கிட்ட வந்து நீங்க பேசுங்க அப்படிங்கிறதும் ஒரு கோரிக்கை. அதே மாதிரி கோபி nainar மாதிரியான ஆட்களுக்கு சொல்றதுன்னா, நல்ல முதிர்ச்சியான தந்தை ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கோபிலாம் வந்து ஒரு தனிநபரை இப்படி மென்ஷன் பண்ணி பேசுறது, அதுவும் ஒரு பெண்ணை இப்படி மென்ஷன் பண்ணி பேசுறது மிக வேதனைக்குரியது. உண்மையிலே mathivathani யார் அப்படிங்கிறது கோபிக்கு தெரியல. கோபியினுடைய மகளாதான் என் பார்வையில mathivathani தெரியப்படுறாங்க.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி சார்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.